AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கஸ்தூரி வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்திருக்காங்கன்னு விருந்து தடபுடலாக சமைச்சுக்கிட்டு இருக்காங்க கஸ்தூரி. இங்கே கார்த்தியாவும் கார்த்தியா மாப்பிள்ளையும் பேசிக்கிட்டு இருக்கையில் அஸ்வினுக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்ததும் இரு கார்த்தியா ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன்ட்டு போய் பேசிட்டு வர்றாங்க. வந்ததும் அவசர அவசரமாக நான் மேல்மருவத்தூர் கிளம்பணும், என் ஃப்ரெண்டு ஏதோ முக்கியமான விஷயம் உன்கிட்ட பேசியே ஆகணும், நீ உடனே கிளம்பி வர முடியுமான்னு கேட்டேன், அதனால் நான் போயிட்டு நாளைக்கு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு கஸ்தூரி கிச்சனில் இருந்து கேட்டுக்கிட்டு இருந்துட்டு வெளியே வர்றாங்க. என்ன மாப்பிள்ள, உங்களுக்காக தான் நான் விருந்தை தடப்புடலாக நான் சமைச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா சாப்பிடாம கூட ஊருக்கு கிளம்புறீங்க, அதுவும் நேற்று வந்துட்டு அப்படின்னும். இல்லத்த நான் கார்த்தியா விட்டுட்டு தான் போகிறேன், கண்டிப்பாக நாளைக்கு நான் திரும்பி வந்துடுவேன், ஏன்னா கார்த்தியாவும் சென்னையில் நிறைய இடங்கள் நான் சுற்றி பார்க்கல, என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியிருந்துச்சு, அதனால் கண்டிப்பாக நாளைக்கு நான் வந்துடுவேன், வந்து நாங்கள் வெளியில் எல்லாம் போகணும், அதனால் வந்து நான் இப்போ போயிட்டு வந்துடுறேன். என் ஃப்ரெண்டு இந்த அளவுக்கு கேட்டுக்கிட்டதில் ஏதோ அவனுக்கு முக்கியமான விஷயம் போல், என்னை நேரில் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், சரி போயிட்டு கண்டிப்பாக வந்துருங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாப்புல. கண்டிப்பாக வந்துடுறேன், கார்த்தியா இங்கே இருக்கையில் எனக்கு அங்கே என்ன வேலை, சரி கார்த்தியா போயிட்டு வரேன். சரி உனக்கு நீ பொழுது போகலைன்னா உங்கள் சேரன் மாமா வீடு இருக்குல்ல, இங்கே நிலா இருக்காங்கல்ல, கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போனேன்னா கொஞ்சம் பொழுது போகும்ல உனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்க முடியாமல் சொல்லிட்டும் போயிடுறாரு. இதை கேட்ட கஸ்தூரி சும்மாவே சேரன் மாமா சேரன் மாமான்வா, இதில் இவர் வேற சும்மா இருக்க முடியாமல் வேற சொல்லிட்டு போறாரு, நீ இவளை கையில் பிடிக்க முடியுமா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு மாப்பிள்ளைய அனுப்பி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வந்ததும், இங்கே பாருடி மாப்பிள்ளை சொன்னாருன்றதுக்காக நீ வந்து சேரன் வீட்டுக்கு போகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, ஏன்னா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி நீ எப்படியோ, இப்போ கல்யாணம் ஆன பிறகு அடிக்கடி மாப்பிள்ளை இல்லாமல் நீ அந்த வீட்டுக்கு போனேன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவோ உன்னை தப்பாக பேசுவாங்க, அதை முதல்ல மனசில் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாப்புல. ஏமா எப்போ பார்த்தாலும் சேரன் மாமா விட இன்னும் கரைச்சி கொட்டிக்கிட்டே இருக்க, அவங்க என்னதாம்மா உனக்கு பண்ணுனாங்க, இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நீ தலகுனியாமல் இருக்கேன்னா அதுக்கு காரணமே சேரன் மாமா தான். ஒவ்வொன்றும் நீ எவ்வளவோ அவங்க வீட்டுக்கு கெடுதல் பண்ணுறீங்க, அப்படி இருந்தும் அவங்க உங்களுக்கு நல்லதை தான் பண்ணியிருக்காங்க, அப்படி இருந்தும் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஏமா அப்படி துடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இங்கே பாருடி, எங்களை அவங்களுக்கு முன்னாடி தான் நேற்று அவ்வளோ அவமானப்படுத்தின, இவங்க தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு வச்சுருக்காங்க வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி ஊர் சனத்துக்கு முன்னாடி ஒரு பெத்தவங்கன்னு கூட பார்க்காம அவ்வளோ அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுனேன். இப்போ என்னடானா அவங்களுக்கே மறுபடியும் வக்காலத்து வாங்கிக்கிட்டு வர்ற, அவங்க என்ன உனக்கு துரோகம் பண்ணாங்க, நல்லதுதான் பண்ணியிருக்காங்கங்கிற. ஏண்டி அந்த குடும்பம்லாம் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை வேற நான் பெருமையாக பேசணுமா? ஏண்டி சொத்து சொத்துங்கிறிய, அந்த சொத்தை நாங்கள் என்ன நான் தலையில் கொண்டுக்கிட்டு போக போகிறோம், உனக்காக தாண்டடி அந்த சொத்தை வந்து நாங்கள் தேடி வைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, ஏம்மா நம்ம நல்லா தானே இருக்கோம், அவங்க 4 பேர் 4 பிள்ளைங்களோட நடேச மாமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருல்ல, ஏன் அவர் பேரில் இருக்கிற வீட்டை ஏன் அவங்கள அனுபவிக்க விட மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு தான் தனியாக கொடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் அந்த சொத்து மேலே உங்களுக்கு ஆசை அப்படிங்கிறாப்புல. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் அதையும் குடிச்சா அவன் அழிச்சிட்டு போவேன் என்னங்காரன், அதுக்கு அந்த சொத்தை நம்ம அனுபவிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு 4 பசங்க இல்லையா, அவங்க அனுபவிக்க கூடாது அந்த சொத்தை அப்படின்னவும், அடியே கூட கூட பேசாம வாயை மூடுறி, இங்கே பாருடி, அம்மா வீட்டுக்கு வந்தோமா 10 நாளைக்கு சந்தோஷமா இருந்துட்டு போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுப்பிட்டு தேவையில்லாமல் அவனுக்கு மறுபடியும் வக்காலத்து வாங்கிட்டு வந்த நடக்கிற கதையே வேற அப்படின்னு சொல்லவும், நீ என்ன பண்ணிடுவ, இங்கே பாரு என் புருஷனே அங்கே போகலாம்னு உனக்கு முன்னாடியே பர்மிஷன் கொடுத்துட்டு தான் போயிருக்காரு, அவர் சொல்கிறதான் நான் கேட்பேன், இனிமே நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னும், இப்போ என்ன தாண்டி சொல்கிற, அப்போ அங்கே தான் போவியா அப்படின்னும், இப்போ என்ன உனக்கு, நான் இப்போ எல்லாம் போகலை, அவர் வந்த பிறகே நான் போய்க்கிறேன் சரியா அப்படிங்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி வந்து கார்த்தியா பார்த்து சொல்கிறாங்க, இங்கே பாருடி, எனக்கு வெளியில் கடைகளில் போய் சில சாமான்கள்லாம் வாங்க வேண்டிய வேலை இருக்குது, நானும் உங்கள் மாமாவும் போயிட்டு வந்துடுறோம், நீ இந்த மேலே துணி காய போட்டிருக்கேன், அந்த துணியெல்லாம் எடுத்தாந்து மடித்து வை, இந்த வீடை சுத்தம் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க மேலே மொட்டை மாடியில் துணி காய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, துணிமணியெல்லாம் மடித்து பீரோவில் வைக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு நினப்பு வருது, அவங்க அம்மாவும் மாமாவும் பேசிக்கிட்டு இருந்தது ஞாபகத்துக்கு வருது. கார்த்தியா வீட்டில் இருக்கையில், அண்ணே இந்த பத்திரம் மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் நடேசன் கையில் சிக்கிடக்கூடாதுன்னே, இல்லைன்னா இந்த பத்திரம் அவன் காணாமல் போயிட்டோம்னு நினச்சதுனால தான் நம்ம அவனை அந்த வீடை இன்னும் எதுவுமே எடுத்துக்கட்ட விடாம நம்ம கையில் கைவசம் வச்சுருக்கோம் அவனை. அவனும் பயந்து போய் பத்திரம் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கு அவன் பேரில் தான் அந்த பத்திரம் இருக்கான்னு கூட அவனுக்கு தெரியாது. அதனால தான் நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டோம், நம்மளுக்கு பயந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பத்திரம் மட்டும் அவன் கைக்கு கிடச்சிச்சின்னா நம்ம எதுவுமே அவங்கள பண்ண முடியாது, அப்புறம் அவங்க ஆட்டமாக தான் இருக்கும். அதனால எந்த காரணம் கொண்டும் இந்த பத்திரம் விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அது அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒருவேளை அம்மா பீரோவில் எதுவும் நடேசன் மாமா பத்திரம் இருக்குமா, தேடி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துணிமணியை மடிச்சுக்கிட்டு இருந்தவங்க துணிமணியை அப்படியே வச்சுட்டு பீரோவை ஓப்பன் பண்ணி திறந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் 4-5 பைலில் பத்திரங்கள் இருக்குது. சரின்ட்டு ஒவ்வொரு பைலாக எடுத்து பார்க்குறாங்க. அதில் ஒரு பைலில் அவங்க நினச்ச மாதிரியே நடேசனுடைய பேர் போட்டு பத்திரம் இருக்குது. வேகமாக அந்த பத்திரத்தை எடுத்து படித்து பார்க்குறாங்க. நடேசன் பேரில் தான் அந்த வீடு எல்லாமே அவருக்கு எழுதி கொடுத்தது மாதிரி தான் அந்த பத்திரம் இருக்குது. அப்போ அந்த சொத்து பூராமே வந்து நடேசன் மாமாவுக்கு தான் சொந்தம். இதை தெரிஞ்சுக்கிட்டும் இவங்க வந்து அவரை இவ்வளவு பிளாக்மெயில் பண்ணுறாங்க, அவங்கள நிம்மதியாகவே வாழ விட மாட்டேங்கிறாங்க. ச்சே, இப்படி ஒரு அம்மா வயித்துல வந்து நம்ம பிறந்தோமே, சொந்த கூட பிறந்த அண்ணன் கூட பார்க்க மாட்டாம இவங்களும் அப்படி இருக்காங்க. அவர் கூட பிறந்த தம்பின்னு நினைக்காம ஏன் தான் இப்படி வந்து இப்படி சொத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பேயா அலையிறாங்களோ தெரியலையே. எப்படியோ அம்மா வர்றதுக்குள்ள இந்த பத்திரத்தை கொண்டு போய் எப்படியாவது நம்ம நடேசன் மாமா கையில் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பத்திரத்தை எடுத்துக்கிட்டு நடேசன் வீட்டுக்கு வர்றாங்க கார்த்திகா. பழக்கம் போல் நடேசன் வந்து வெளியே தான் உட்காந்துருக்காரு. அவங்கள பார்த்ததும் மாமா அப்படின்ட்டு கூப்பிட்றாங்க. அவர் வாமா கார்த்தியா வா, உள்ளே வா, வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பாருடா கார்த்தியா வந்திருக்குடா அப்படின்னு சொல்லவும் சேரன் வேகமாக வந்து வாப்பா கார்த்தியா, என்னப்பா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வரலையா அப்படிங்கிறாப்புல. இல்லை அவர் அவசரமாக மேல்மருவத்தூர் போயிருக்காரு மாமா, நாளைக்கு வந்துடுவார், வந்தோம் என்னை கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னார். நான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இங்கே வந்திருக்கேன், எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மாவும் மாமாவும் கடைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லவும், என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லவும், இங்கே வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு, மாமா உங்கள் பத்திரம் வேற எங்கேயும் போகல மாமா, இந்த வீடு வந்து உங்கள் பேரில் தான் இருக்கு மாமா. இங்கே பாருங்க, இந்த பத்திரத்தை எங்கள் அம்மா பீரோவில் மறைச்சி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு யதார்த்தமாக துணிமணியை மடித்து பீரோவில் கொண்டு போய் வைக்க போயில பார்க்குறேன், அந்த பத்திரம் வந்து உங்கள் பேரில் உள்ள பத்திரம் அவங்ககிட்ட தான் இருக்குது. இவ்வளவு நாளும் காணாங்காணாம்னு உங்களை பிளாக்மெயில் பண்ணி தான் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடம் முழுவதுமே உங்கள் பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தை நடேசன் கையில் கொடுக்குறாங்க. என்னப்பா சொல்கிற கார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் அதிர்ச்சி ஆகுறாரு. இங்கே பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. பார்த்ததும் அந்த பத்திரத்தில் நடேசன் பேரில் தான் அந்த சொத்து இருக்குது. அதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ இவ்வளவு நாளாக உன் ஆத்தாலும் உன் மாமனுந்தே இந்த வேலை பார்த்துருக்காங்க, உண்மையிலே பத்திரம் தொலைஞ்சு போச்சுந்தாமா நான் இவ்வளவு நாளாக அசால்ட்டாக இருந்தேன். கடைசியில் கூட பிறந்தவனே பத்திரத்தை வச்சுக்கிட்டு இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இந்த சொத்துக்காக இந்த வீட்டையே எவ்வளோ கேவலமாக வெளியில் சொல்லி வச்சுருந்தாங்க. பாத்தியாமா உன் ஆத்தா குணத்தை அப்படிங்கிறாப்புல. எங்கள் அம்மா பீரோவில் இருக்கும்னு நான் நினைக்கல, அரச புரசலாக நான் வீட்டில் இருக்கையில் பேசுனதை நான் கேட்டிருக்கேன். ஆனால் இவ்வளோ மோசமாக இருப்பாங்கன்னு எனக்கே தெரியலை. அதே அம்மா வெளியே போயிருக்காங்க, நான் அவங்க வர்றதுக்குள்ளே உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடும் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை கொடுக்குறாங்க. இதை கேட்டு நிலா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி கார்த்திகா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சேரன் மாமா, இனிமே நீங்கள் பயப்படவே வேணாம் மாமா, நீங்களே மேஸ்திரி. இனிமே இந்த வீட்டை அடுத்த ட்ரிப்பு வரையலாம் இந்த வீட்டை ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கணும். இப்போதான் உங்கள் அப்பா பேரில் மாமா பேரில் பத்திரம் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுல, இனி யாருக்கும் பயப்பட வேணாம், நீங்கள் தைரியமாக அந்த வீடை இடித்து கட்டுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாம்மா, இந்த பத்திரம் இல்லாமல் தாம்மா அந்த வீட்டை எதுவுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கார்த்தியாவை நினச்சி.